வெற்றிவேல் வீரவேல்.
போருக்கெல்லாம் போகலைங்க, பரிசல் போட்டிங் போகலான்னு போனோம். இந்த பரிசல் எடுத்தோம்னா ஒரு பரிசலுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க. அப்படியே ஆரம்பிச்சாச்சுங்க. போனோம்னா அப்படியே ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் அந்த தொங்கும் பாலம் இனந்தேகைகள் எடுத்த இடமா, அதை தாண்டி அப்படி போனோம்னா நயாகரா ஃபால்ஸ் மாதிரி அப்படி அருவி ஆர்ப்பரித்து கொட்டுதுங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக ரம்மியமான இடங்க. என்னங்க ஃபாரின்னு இதுன்னு என்னைய பொறுத்த வரைக்கும் ஏழைகளின் வந்து நயாகரான்னு இதை சொல்லலாம். அப்படி அழகாக சூப்பராக இருக்குது. பரிசல் அதில் போய் திரும்புறதுல அவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம்னா பரிசல் அப்படியே போயிட்டும் வந்துட்டும் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம போகிற வழியிலே வந்து பரிசல்லே கடைகள்லாம் இருக்கும். நம்ம வெளியில் என்ன ரேட்டோ அதை விட கம்மியாக தான் உள்ளே விற்கிறாங்க. அந்த அளவுக்கு அருமையாக ரேட்லாம் ரீசனபுளாக இருக்குது. இதில் போகிறதுல இப்போ சிறப்புனா நம்ம அப்படியே இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவுக்கு பரிசல்லே போயிடலாம். ஆமாங்க, ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து அந்த கர்நாடகா அந்த மணல் திட்டு இருக்குல்ல, ஆப்போசிட்டில் கர்நாடகா. பரிசல் சவாரியை முடிச்சுட்டு வந்தோம்னா அப்படியே மூலிகை எண்ணெயை வாங்கி கொடுத்தோம்னா மசாஜ் அப்படியே பக்காவாக பண்ணி விட்றாங்க. ரேட்டை நம்ம அப்படியே அனுசரித்து பேசிக்கிறணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரேட்டு சொல்லுவாங்க. அப்படியே எடுத்து கொடுத்த மீன் ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக இருக்கும். சாப்பிட்டோம்னா சும்மா ரம்மியமாக அன்னைக்கு பொழுது அப்படியே இனிமையாக முடியும். நல்ல கடையை மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். அங்கே எல்லாருமே வந்து நல்ல வெங்காயம்லாம் போட்டு ஆட்டி சமைச்சு கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குது.